நம்ம குடும்பத்தில் ஒருவர் இறந்த பிறகு கடைபிடிக்க வேண்டிய சாஸ்திர சம்பிரதாயங்கள் அப்படின்னு சில சம்பிரதாயங்கள் நம்ம வழிமுறைகளை நம்ம வகுத்து வச்சுருக்கோம். அந்த வகையில் இறந்தவர்கள் பயன்படுத்திய இந்த ஐந்து பொருட்களை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தவே கூடாது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்மோடு சேர்ந்து வாழ்ந்து அதற்கு பிறகு இறந்து போனவர்களோட பொருட்களை அவங்க நினைவாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம். சில பேர் அதை பயன்படுத்தவும் செய்வாங்க. இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாக சில பொருட்களை பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி எந்தெந்த பொருட்களை நம்ம பயன்படுத்தவே கூடாது, அப்படி நம்ம பயன்படுத்தினோன்னா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருட்களை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இறந்து போன ஒருவர் பயன்படுத்திய பொருட்களை மற்றவர்கள் பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறது பொதுவான விதி. ஏன்னா அது அவங்களுடைய பொருள், அவங்க எவ்வளவு ஆசையாக அதை பயன்படுத்தியிருப்பாங்க, யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். பல காலமாக பிரியமாக பயன்படுத்திய பொருட்களில் அவர்களுடைய கர்மா, அவங்க உடலில் உள்ள ஆற்றல்கள், அவர்களிடம் இருக்கும் தீய விஷயங்கள் ஒட்டி இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டது. அவர்கள் பயன்படுத்திய அந்த பொருட்கள் அப்படிங்கிறது தீய சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் உயிரோடு இருப்பவர்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்க. அதிலும் சில குறிப்பிட்ட பொருட்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. அதில் குறிப்பாக ஐந்து பொருட்கள் நம்ம எதற்குமே பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா அவர்கள் பயன்படுத்திய ஆடைகள், அவங்களுடைய ட்ரெஸ்ஸை எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம பயன்படுத்தவே கூடாது. முடிந்தால் தேவைப்படுபவர்களுக்கு அதை தானம் கொடுக்கலாம். இதனால் அவங்களுடைய ஆன்மா அப்படிங்கிறது சந்தோஷம் அடையும் அப்படிங்கிறது உண்மை. முடிந்தவரை அவர்கள் பயன்படுத்திய ஆடைகளை பயன்படுத்தாமல் தானமாக அளித்து விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தானமாக கொடுத்து விடுவது அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இறந்தவர்களுடைய ஆன்மா இந்த உலகத்திலிருந்து விடுபடுவதற்காக அவர்களுடைய ஆடைகளை எரித்து விடும் வழக்கமும் சில பேர்கிட்ட இருக்குது. எதுவாக இருந்தாலும் அவர்கள் பயன்படுத்திய உடைகள், ஆடைகளை அப்புறப்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த பொருள், அவங்க பயன்படுத்தின பொருளை நம்ம பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற லிஸ்ட்டில் வரக்கூடிய இரண்டாவது பொருள் அவங்க பயன்படுத்திய இறந்தவர்கள் பயன்படுத்திய நகைகளை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தவே கூடாது. அதை அப்படியே பயன்படுத்தாமல், நேரடியாக பயன்படுத்தாமல் வேற்று வேறு ஒரு நகைகளாக மாற்றி செய்துவிட்டு அந்த நகைகளாக அதை நம்ம பயன்படுத்தலாம். மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள், அவங்கள் பயன்படுத்திய கை கடிகாரத்தை நம்ம எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தவே கூடாது. இறந்தவர்கள் கை கடிகாரத்தை உடன் வைத்திருப்பதையோ அல்லது அணிவதையோ தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கடிகாரம் அப்படிங்கிறது உணர்ச்சி, அது மட்டுமல்ல கர்மாக்களை சேமித்து வைத்திருப்பதாகவே சொல்லப்பட்டிருக்கு. இது தேவையற்ற ஆற்றல்களை ஈர்த்து வைத்திருக்கும் அப்படிங்கிறத இறந்தவர்களின் நினைவாக வேணால் வச்சிருக்கலாமே ஒழிய, ஆனால் அது குடும்பத்தின் இருப்பவர்களின் நல்வாழ்வையும் உறவையும் பாதிக்கும் அப்படிங்கிறத முடிந்தவரை அந்த கை கடிகாரத்தை தானமாக அளிப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள், பயன்படுத்தக்கூடாத பொருள்னு பார்த்தோன்னா அவர்கள் பயன்படுத்திய தலையணை, பாய் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அப்புறப்படுத்திடணும். உடனடியாக இறந்தவர்கள் பயன்படுத்திய தலையணை, பாய் இந்த மாதிரி விஷயங்களை உடனே எரித்து விடுவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக அவர்கள் பயன்படுத்திய செருப்பை கண்டிப்பாக அப்புறப்படுத்தணும். முன்னோர்கள் அல்ல, அதாவது இறந்தவர்களுக்கு சொந்தமான செருப்புகளை அணிவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவர்களுடைய கர்மாவின் ஆற்றலை சுமக்கும் பொருளாக தான் அது பார்க்கப்படுது. செருப்பு அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட நெருக்கமான பொருளாக பார்க்கப்படுது அப்படிங்கிறதுனால அதை அணிபவர்களின் ஆன்மாவோடு அது தொடர்புடையதாக கருதப்படுது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அந்த அவர்கள் பயன்படுத்திய செருப்பை அப்புறப்படுத்தி விடுவது மிக மிக சிறப்பானது. இதனாலேயே முன்னோர்களுடைய கர்மாக்களின் தாக்கங்கள் ஏற்படாமல் அது பாதுகாக்கும் அப்படிங்கிறதுன முடிந்தவரை அதை அப்புறப்படுத்தி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு எப்பொழுதுமே எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.